ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் ஜனவரி பதிமூணாம் தேதியிலிருந்து Vetri three point O G K batch வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான ரிமைண்டர் வீடியோ தான் இது. ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க பதிமூணாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாமல், ஸோ முடிஞ்ச அளவு இன்னைக்கு அப்படி இல்லைனா நாளைக்கு வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட் டேட் அன்னைக்கு நீங்கள் பே பண்ண ட்ரை பண்ணும்போது சர்வர் இஷ்யூ வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பேமெண்ட் ஃபெயில்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ அதனால் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய். அதாவது ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு, ஸோ நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் வந்து உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஸோ டெஸ்ட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்களுக்காக மறுபடியும் நான் சொல்கிறேன். ஸோ பார்த்தவங்க ஆல்ரெடி பார்த்தவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஸோ ஜிகே ஃபுல்லாக வந்து இதில் கவர் ஆகிடும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ப்ரொவைட் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பார்ட் ஒன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ ஹிஸ்ட்ரிக்கான சிலபஸை நம்ம நாலு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ அந்த நாலு பார்ட் என்னென்ன அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்லேயே வந்து நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம், சரிங்களா? பார்ட் ஒன்ல வந்து சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள். ஸோ இது ரெண்டும் புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஐஎன்எம்லேருந்து, பாலிட்டிலேருந்து, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், ஜியாகிரஃபி, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் தான் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பண்ணிவிடுவோம். ஸோ டோட்டலாக வந்து நம்ம ஐம்பத்தி அஞ்சு டெஸ்ட்டு கவர் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்துருக்கும். So P D F method. So உங்கள் நீங்கள் நினைக்கிறப்ப டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம், ரிவிஷன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் நேம் வரணும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதி உங்கள் மார்க்கை வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு நம்ம கனெக்ட் பண்ணுற கடைசி பேட்சாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஏப்ரல் வந்து நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ வீக்லி வந்து ரெண்டு டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டும் கவர் பண்ணுறதுக்கு இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.